ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா எடுத்த உடனே அம்பர்லாவை காமிக்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த குட்டி குட்டி பிக்சர்ஸ்லாம் வந்து என் பொண்ணு INBA வரைஞ்ச டிராயிங் இது எல்லாமே. இதே மாதிரி உங்களோட குழந்தைங்களுக்குள்ளேயும் நிறைய திறமைகள் இருக்கும்ல, அதெல்லாம் நீங்கள் வெளியில் கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் நான் வந்து என் பொண்ணு வரைஞ்ச இந்த டிராயிங் எல்லாம் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, அவள் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் ஒன்று ஒன்று பண்ணும்போதும் அதை ரசித்து பண்ணுவாள். அவள் பண்ணுற விஷயங்களை நானுமே ரசிப்பேன். ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, யாருக்கும் ஹெல்ப் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலையுமே வந்து ரசித்து பண்ணுவாள். பையன்னா பொண்ணு மட்டும் அப்படின்லாம் இல்லை, பையனாக இருந்தாலுமே அவனுக்கு வந்து கேம்ஸ் இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் வந்து பாப்பா டிராயிங் வரைகிறாடா, நீ ஏன்டா வரையலை அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அவன் வரைய மாட்டான். ஏன்னா அவனுக்கு எது திறமை இருக்கோ அதுதானே அவன் பண்ணுவான். இவளுக்கு இது பிடிச்சிருக்கு, அதனால வந்து இவ டிராயிங் பண்ணுறான். இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்குள்ளேயும் நிறைய திறமைகள் இருக்கும். அந்த திறமை என்னன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவங்க பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள், சேட்டைகளாக இருக்கட்டும், நல்ல செயல்களாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும். அவங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து அந்த விஷயத்த பண்ண வைக்கிறதுக்கு மோட்டிவேட் பண்ணணும். அவங்க அதை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் சின்ன சின்ன தப்பு பண்ணுவாங்க. இவ வரைஞ்சிருக்க டிராயிங்லேயே சில சின்ன சின்ன விஷயம் பண்ணி பார்த்துருப்பா. கிருஷ்ணர்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணி பார்த்துருப்பா, ஆனால் வந்து அவளுக்கு கொஞ்சம் சரியாக வந்திருக்காது. அது மாதிரி ஒன்று ஒன்றுமே பண்ணுறதுக்கு ஆர்வப்பட்டு பண்ணுவாள். அது மாதிரி நல்லா இருக்கு நல்லா இருக்கு, நீ பண்ணு, உன்னால் பண்ண முடியும், நீ திருப்பி திருப்பி பண்ணு, சின்னதாக இன்னைக்கு பண்ணனா நாளைக்கு நீ பெருசாக பண்ணலாம் அப்படின்னு அவளை என்கரேஜ் பண்ணி கொண்டு போனாதான் அவள் வந்து சின்ன சின்னதாக வரைஞ்சவ இன்னைக்கு பெரிய சார்ட்லலாம் கொஞ்சம் வரைகிறா. வரையும் போது கொஞ்சம் கஷ்டப்படுவா, மா கை வலிக்கும்பா தேய்க்கும் போது. அப்புறம் அந்த கலர் கிரையான்ஸ் கொடுத்துட்டு வாட்டர் கலர் கொடுத்துட்டு அதை அப்படியே தேய்ச்சி கிளியர் பண்ணும்போது மா வலிக்குமா இவ்வளோ ஒரு ஆஃப் அன் அவர் வரைவா ஒன்று, சில நாள் ஒன் ஹவர் கூட வரைவா. வீடியோஸ்லாம் போட்டிருக்கா. என் மொபைலில் வந்து கிளியராக சில டைம் எடுக்க முடியாது, கேமரா பிரச்சனையால அப்படி இருந்திருக்கும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் தெளிவாக போட்டிருக்கேன். அதெல்லாம் பண்ணுவா. இதே மாதிரி நான் ஏன் என் குழந்தைய உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், பெற்றோர்கள் வந்து அவங்கவுங்க குழந்தைங்கள கவனிக்கணும், அவங்களுக்குள்ள இருக்கிற திறமைகளை வெளியில கொண்டுட்டு வரணும் அப்படின்னு தான் உங்களுக்காக சொல்கிறேன். என்னன்னா, நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்க வந்து வீட்டில் சண்டை போடுவாங்க, திட்டுவாங்க, புரிஞ்சுக்காம பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி நீங்கள் பெருசாக எடுக்காதீங்க. நம்மளும் சின்ன வயசுல குழந்தையா இருக்கும்போது நிறைய விஷயம் வந்து அம்மா அப்பா சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்டெலாம் நடந்திருக்க மாட்டோம். நம்மளும் நிறைய தப்பு பண்ணியிருப்போம், பெற்றவங்களை கஷ்டப்படுத்தியிருப்போம். ஆனால் நம்ம குழந்தைங்க நம்மளை கஷ்டப்படுத்தும் போது நம்ம அதை பெருசாக எடுக்க வேண்டாம். நம்ம குழந்தைங்க வந்து நம்ம கிட்ட தான் எல்லாத்தையுமே காட்டுவாங்க. நம் அவங்களுக்கு தேவை உண்மையான அன்பு மட்டும்தான். அந்த அன்பை நீங்கள் கொடுத்தாலே போதும் அவங்களுக்கு. அவங்களோட நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசுங்க, நம்மளோட கஷ்டங்களை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டு அவங்களும் நம்ம அம்மா அப்பா கிட்ட பேசினா ஃப்ரீயாக இருக்கும், நம்ம அம்மா அப்பா கிட்டேயே எல்லாத்தையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட்லியாக எல்லா விஷயங்களையும் நம்மகிட்ட ஷேர் பண்ண ஆரம்பிப்பாங்க.
அம்மா குழந்தைங்களுக்குள்ள, அப்பா பசங்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக நடந்துப்பாங்க. அவங்களுக்கு லைஃப்பும் நல்லா இருக்கும். அதனால் நீங்களும் உங்கள் குழந்தைய நல்லா புரிஞ்சு நடந்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுங்க. அவங்க தப்பு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கண்டிங்க. இந்த வயசில் நீங்கள் அவங்கள கண்டிச்சிங்கன்னா பின்னாடி அவங்க நல்லா இருப்பாங்க. கண்டிக்கும் போது அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க, நம்மளையும் சேர்த்து கூட கஷ்டப்படுத்துவாங்க. அப்படி எங்கள் வீட்லேயும் அதெல்லாம் நடக்க தான் செய்யும். அப்படி இருந்து நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நம்ம பிள்ளைங்க நம்ம சொன்னதை கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு. ஆனால் அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. அது இப்போ புரியாது, அவங்க லைஃப்பில் நல்ல நிலைமைக்கு வரும்போது அன்னைக்கு நம்ம அம்மா சொன்னாங்க, நம்ம அப்பா சொன்னாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. அதனால் நீங்களும் உங்கள் குழந்தைங்கள நல்லா மோட்டிவேட் பண்ணி அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி அவங்கள நல்லபடியாக படிக்கிறதுக்கு எஜுகேஷன் எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுங்க. அதனால் முடிஞ்ச அளவு அவங்க திறமைகளை வெளியில் கொண்டுட்டு வாங்க. ஒரு குழந்தைக்காக ஒரு சின்ன கவிதை ஒன்று சொல்கிறேன். மழலையின் அழகில் தோற்றது இயற்கையின் அழகு. தினந்தோறும் உதிக்கும் சூரியன் கூட தோற்று போகும் உந்தன் கள்ளம் கபடமில்லா சிரிப்பின் முன்னால். உன் புன்னகையைப் போல் வேறு போதையை கண்டதில்லை இந்த உலகில். அழகான குட்டி தேவதைகள், அன்பால் இதயம் வருடும் ஆனந்த தாரகை அன்பு செல்வங்கள், குழந்தையாய் வந்த எந்தன் குல தெய்வங்கள் நம் அன்பு செல்வங்கள், அன்னையாய் அன்பு தந்த மழலை செல்வங்கள். கோடி ரூபாய் கொடுத்தாலும் மழலையின் அன்புக்கு ஈடாகுமா? ஆயிரம் கோபம் இருந்தாலும் மழலையின் அரவணைப்பில் அனைத்தும் மறைந்து போகுமே. ஆயிரம் சொந்தங்கள் இருந்தாலும் தன் மழலை சொந்தங்களுக்கு ஈடாகுமா? மழலையின் பிஞ்சு விரல் கை தழுவ பிறக்கிறேன் மறுபிறவி. மனம் வாடும் போதெல்லாம் தன் மழலை அம்மா என்று அழைக்கும் போது அனைத்தும் மறைந்து போகுமே. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.